சின்ன பொண்ணு வேணாமாமா, பெரிய பொண்ணு வேணாமாமா, அத்தை மட்டும் போதுமாமா என்று மாமனின் மனைவியோடு உல்லாசமா இருந்திருக்காரு இங்க ஒரு மருமகன். கடத்தல், அடி உதை, கட்டாய திருமணம்னு அந்த முரட்டு மாமனின் சிறப்பு பரிசு இது.
ओकरा एने बाहर निकालो, बाहर निकाल।
மாட்டை அடிப்பது போல இந்த இளைஞரை ரவுண்டு கட்டி கட்டையால் அடிக்கும் இந்த வீடியோவை பார்த்து ஐயோ பாவம் என்று பரிதாபப்பட வேண்டாம். அவர் செய்த கூத்தை கேட்டால் உங்களுக்கே ஆத்திரம் பீறிடும். ஆம், அத்தையுடன் தகாத உறவு வைத்திருந்த மருமகனுக்கு மாமன் கொடுத்த சிறப்பு பரிசுதான் இந்த மரண அடி.
निकालो। निकालो।
மருமகனுக்கே இந்த அடி என்றால் தாலி கட்டிய மனைவிக்கு சொல்லவா வேண்டும்? அதே கட்டையால் அந்த உல்லாச அத்தையை ஊடுகட்டி அடித்திருக்கிறார் ரோஷக்கார மாமன்.
ओकरा एने बाहर निकालो, बाहर निकाल। ओकरा एने बाहर निकालो, बाहर निकाल।
அத்தையையும் மருமகனையும் அடித்து வெளுத்த கையோடு இருவருக்கும் அதே இடத்தில் கட்டாய திருமணமும் செய்து வைத்திருக்கிறார். பீகார் மாநிலம் சுபால் மாவட்டத்தில் உள்ள பீம்பூர் காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்தவர் சிவச்சந்திரா முக்கியா. இவருக்கு ரீட்டா என்ற பெண்ணுடன் திருமணமாகி 4 வயதில் ஒரு மகன் உள்ளார். சிவச்சந்திரா வேலை நிமித்தமாக அடிக்கடி வெளியூர்களுக்கு செல்வது வழக்கம். அப்படி செல்லும் போதெல்லாம் சிவச்சந்திராவின் மருமகன் உறவு முறை கொண்ட மிथिலேஷ்குமார் என்ற இளைஞர் ரீட்டாவுக்கு உதவியாக இருந்திருக்கிறார். மாமன் மனைவியான ரீட்டாவுக்கு தேவையான வேலைகளை செய்து கொடுத்து பாசமாக கவனித்து வந்துள்ளார் 24 வயதேயான மிथिலேஷ். நாளாக நாளாக மருமகனின் பாசத்தில் சொக்கி விழுந்திருக்கிறார் ரீட்டா. அப்படியே இருவருக்கும் நெருக்கம் ஏற்பட்டு அது தகாத உறவாக மாறியிருக்கிறது. மாமன் மனைவியை தன் மனைவியாக நினைத்து ஆளில்லாத நேரங்களில் அத்தையுடன் துள்ளி விளையாடி இருக்கிறார் மிथिலேஷ். இந்த தகாத உறவு விவகாரம் ஒரு கட்டத்தில் சிவச்சந்திராவுக்கு தெரிந்திருக்கிறது. ஆத்திரமடைந்த அவர் இருவரையும் கண்டித்திருக்கிறார். ஆனாலும் அவர்கள் கேட்பதாயில்லை. தொடர்ந்து உறவை வளர்த்திருக்கிறார்கள். இதனால் கடுப்பான சிவச்சந்திரா தனது நண்பர்களின் உதவியோடு மருமகன் மிथिலேஷ் குமாரையும் மனைவி ரீட்டாவையும் ஜீவ்சாப்பூர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு கடத்தி வந்து கொடூரமாக தாக்கியிருக்கிறார்.
கள்ளக்காதல் ஜோடி எவ்வளவோ கத்தி கதறியும் கூட அவர்கள் விடவில்லை. ஊரே கூடி நின்று வேடிக்கை பார்க்கும்படி கட்டையால் அடித்து துவைத்திருக்கிறார்கள். அடிதடி அர்ச்சனைகள் முடிந்த கையோடு மித்திலேஷிடம் அத்தை ரீட்டாவை திருமணம் செய்து கொள்ளும்படி கட்டாயப்படுத்தி இருக்கிறார் சிவச்சந்திரா. அதற்கு மித்திலேஷ் மறுத்ததால், கட்டிலில் இனிக்குது கல்யாணம் என்றால் கசக்குதா, கட்டுடா தாலிய என்று கடுப்பாகி மீண்டும் கட்டையை எடுத்துள்ளார். உயிருக்கு பயந்த மித்திலேஷ் வேறு வழியின்றி அதே இடத்தில் அத்தையின் நெற்றியில் குங்குமம் வைத்து தனது மனைவியாக்கியிருக்கிறார். இந்த திடீர் திருமண வைபோகம் முடிந்தவுடன் மணமக்கள் இருவரும் ஊர்வலமாக உறவினர்கள் முன் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். உடனே இது குறித்து மித்திலேஷின் தந்தை மகனை தாக்கிய சிவச்சந்திர முக்கியா மற்றும் கும்பல் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். புகார் கொடுத்த விஷயம் தெரிந்ததும் சிவச்சந்திரா தனது சகாக்களுடன் தலைமறைவாகியுள்ளார். போலீசார் அவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் பலத்த காயமடைந்த மித்திலேஷ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அத்தையுடன் தொடர்பில் இருந்த மருமகனை அடித்து வெளுத்ததோடு அவருக்கே அத்தையை திருமணம் செய்து வைத்த மாமனின் செயல் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.